திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, மாணிக்கவாசக திருத்தாள் போற்றி போற்றி. இன்று மார்கழி மாதம் 29ஆம் நாள் மாணிக்கவாசகர் அருளி செய்த திருப்பள்ளி எழுச்சியில் 9ஆம் பாடல். திருச்சிற்றம்பலம். விண்ணக தேவரும் நன்னவும் மாட்டா விழு பொருளே உன் தோளும்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வல் திருப்பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று களிதரு தேனே கடலமுதே கரும்பே விரும்படியாய் எண்ணகத்தாய் உலகு குயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எண்ணகத்தாய் உலகு குயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். இனி பாடலுக்கான பொருளை காண்போம். விண்ணிலுள்ள தேவர்களாலும் அறிய முடியாத மேலான மெய்ப்பொருளே, உனக்கு குற்றேவல் செய்யும் எங்களுக்கு குருவாக வந்து அருள் செய்து எங்களை வாழச் செய்தவனே, வன்மை மிக்க திருப்பெருந்துறை செல்வனே, பரம்பரை பரம்பரையாக உனக்கு தொண்டு செய்யும் எங்கள் கண்ணுக்கு பாவையாக இருந்து மகிழ்வூட்டும் தேன் போன்றவனே, பாற்கடலில் வந்த அமுதமே, கரும்பு சாரே, உன்னை விரும்பும் மெய்யன்பர்கள் உள்ளத்தில் இருப்பவனே, எல்லா உலகங்களுக்கும் உயிராய் இருப்பவனே, எம்பிரானே பள்ளி எழுந்தருள்வாயாக என்கிறார் மணிவாசக பெருந்தகை. திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசக திருத்தாள் போற்றி போற்றி.